கேட்க போறேன்.
என்னம்மா கேட்க போற?
அத போ அந்த அந்த கிராமத்தை அந்த திட்டியா சக்காலத்தி நல்லா கோலை வச்சுக்கிட்டு நான் அடிக்கிறதுக்கு ஏடின்னுங்கிறா. அந்த திட்டியா சக்காலத்தி சொல்றேன், ஏன்டி வெகுளி போகுன்னு, உனக்கு வீடு இருக்குதா, வாசல் இருக்குதா, சொத்து இருக்குதா, சோகம் இருக்குதா?
என்ன சொன்னாங்க?
இல்ல மாசி கட்டுக்கு ஒரு புடவை இருக்குதா? வந்திருந்து ஒரே புடவையில கூத்தாடிங்கிற
ஆமாங்க ஐயா.
உன்னை பார்த்தா.
அப்படி சொல்றாங்க. எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்குங்க.
இந்த புடவை கூட இரவல் புடவை தான்.
பக்கத்து வீட்டுக்காரமா கொடுத்தாங்க.
சரி மோகனா,
ஆடா பக்கத்து நாங்களா
பாவாடையோடு இருந்து பாவம் கோயில ஒரு நாள் பார்த்தா
இதற்கு நான் என்ன செய்யணும்?
ஆனந்தமா தான் கொடுத்தாங்க.
என்னங்க, நான் எது கேட்டாலும் கொடுப்பேன்னு சத்தியம் பண்ணிட்டீங்க.
உண்மைதான்
இந்த நாடு நகரம் பொன் பொருள் உப்பு சட்டி வரவோடு கொடுப்பீங்களா?
மோகனா, நீ யார்?
அது மட்டும் இல்ல, என்னங்க பாருங்க, இந்த நாடு ஆடும் பொருள், அசையும் பொருள், அசையா பொருள் எல்லாத்தையும் கொடுப்பீங்களா?
இந்நாட்டிற்கே மகாராணி. எல்லாத்தையும் உன் பேர்ல எழுதி வைக்கணும்.
அப்படியா?
இவ்வளவுதானே?
ஏம்மா சின்ன ஒரு டவுட்டு,
அதற்குண்டான ஏற்பாடுகளாகட்டும்.
என்னடா
ஆடும் பொருள் எது அசையாத பொருள் எது சொல்லலாம்?
டேய், ஆடும் பொருள் எனக்கு தெரியாதா?
தெரியாதேம்மா.
செவருலாம் அசையாத பொருள்ரா.
அப்படியா?
ஆமா,
மரம் செடி கொடி எல்லாம் ஆடுற பொருள்னா
அது எல்லாம் ஆடும் பொருள்.
அதெல்லாம் எழுதணுமா?
ஆமா.
செவுரு மெத்த வீடு எல்லாம் அசையாத பொருள்.
ஆடாத்து ஆடாத்து
ஆடாது மெத்த வீடு பூமி எல்லாம் அசையாது.
ஆடுறது
ஆடுறது மரம் செடி கொடி.
அம்மா, பத்திரம் எழுதணும்னு சொன்னீங்களாமே.
ஆமாம்பா.
ஆ
டி டி டி
பத்திரம் எழுத்துலா?
ஒரு பொண்ணுக்கு பத்திரம் எழுதி ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
சீக்கிரம் முடியும்.
வாடா வாடா வாடா, சீக்கிரம் எழுதுடா வாடா.
யாரு பேனால எழுதிக்கிறப்பா.
என்னங்க சொல்லுங்க,
அம்மா இருப்பா, வச்சு எழுதி டேபிள் வேணும்.
அறிவு
அம்மா அப்படியாம்மா
அதுதான் வந்துக்கிறாரு.
பாருங்க, என்ன டேபிள கூப்பிடுறான்.
பரவாயில்ல, என்ன செய்வது, ஆள் இல்லையே.
என்ன பண்றது? உனக்கு உன் பேர்ல இல்லைன்னா நீ தான் பார்க்கணும்.
சொத்து சொத்து
ஆமா.
எப்படி நான் நிக்கணும்?
குனி.
குனியணுமா?
ஆமா,
எனக்கு குனிஞ்சு பழக்கமே இல்லையே.
நான் சொல்லி தரேன். இப்ப குனி, பைக் கத்துக்கோ
பயன்படுத்திக்கோ.
எப்படி குனியணும்?
கத்துக்கோ. இப்படி குனியணும்.
அப்படியா?
ஆ அப்படியே குனி.
சொத்து ஒன்னா குஞ்சுதான் ஆகணும்.
இன்னும் நல்லா குனி, இன்னும் இன்னும்.
சொத்து சும்மா இல்ல.
அறிவு இந்த விஜயபுரிநாடு அனைத்துமே ஆடும் பொருள், அசையா பொருள், அடியில் கண்ட பாகம்
ஆ ஆ ஆ ஆ இருப்பா இருப்பா, முட்டு குடுறா.
கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் சுட்டா.
ஆ முட்டு குச்சினியா? ஆ சொல் சொல்.
டேய், என்ன பண்ற?
அம்மா
என்னங்க அவள பண்றா?
ஏமா இல்லம்மா இருமா, மொத்த கம்ப்யூட்டர் ஆகி போச்சுமா.
கம்ப்யூட்டர் ஆயிடுச்சு.
ஆமா, அதனால பிளக்கு சொல்லுவேன்.
ஐயோ, பிளக் எங்க இருக்கு?
ஏ செவடியா டைம் ஆகுதுரியா.
ஏய், எட்டி போடா.
எல்லாமே நெட்டில் ஆகி போச்சுமா.
ஐயோ,
பிள்ளைக்கு எப்படி சொல்லுவீங்க?
ஆ சொல்லுமா சொல்லுமா.
அனைத்துமே காதல் மோகனாவிற்கு சொந்தம்.
ஆ ஆ இது படிக்கு.
இப்படிக்கு இப்படிக்கு
ஆ
இப்படிக்கு ரயில இருக்கும்.
எழிலரசன்.
அம்மா படிக்கிட்டா?
நீ படிடா.
ஆ கரெக்டா பாத்துக்கோ.
டேய், ஒரு தப்பு ஒரு பிழை இல்லாத படிக்கணும்.
ஆ அருமையா படிப்பேன்.
ஆ படி.
யமனே துணை.
ஏய்,
ஏய்
யமனே துணையா?
இவனே துணை.
டேய், அப்படிலாம் படிக்காத, சிவனே துணைன்னு வரும்.
ஓ ஓ அது மாறிச்சு.
நீ தப்பா எழுதிட்டியா?
ஆ ஆமா.
டேய், திருத்துறாது.
ஏய் பிள்ளையாச்சு சுய் போடுறா.
ஆ போட்டேன்.
சொய்யா உன்னை போய் துண்டுறா
சிவமே துணை.
சிவமே துணை.
இந்த விஜயபுரி நாட்டில் ஆடும் பொருள் அசையாதல் பொருள் அடியில் கீ கண்ட பாகம் பூராவும்.
ஏய், கீழ்கண்ட பாகனா
என்னவா நம்ம திடீர்னு பூமிக்கே பலன் தங்கமோ வைரமோ கிடைக்குது, அது மொத்தம் அம்மாளுக்கு தானே சொந்தம்.
உண்மைதான். அரசாங்கத்துக்கு தான்
ஆடும் பொருள் அசையாத பொருள் அடியில் கீ கண்ட பாகம் பூராவும் தெவுடியாளுக்கே சொந்தம்.
ஆஹா,
ஏய், என்னுடைய தேவதைக்கே சொந்தம்.
என்னங்க தேவதை பத்தி எவ்வளவு இருக்கிறாங்க
ஓ, அடிப்படை கூடாதா?
அப்படி படிக்கக்கூடாது.
விஜயபுரி நாட்டின் ஆடும் பொருள் அசையாத பொருள் அடியில் கீ கண்ட பாகம் பூராவும் லோப்பருக்கே சொந்தம்.
பாருங்க,
என் காதலி மோகனாவுக்கே சொந்தம்.
ஓ, அப்படி படிக்கணுமா?
ஏய், காதலி
ஆமா.
நான் இப்ப படிக்கிறேன்.
மோகனா
இந்த விஜயபுரி நாட்டில் ஆடும் பொருள் அசையாத பொருள் அடியில் கீ கண்ட பாகம் பூராவும் என் காதலி மோகனாவுக்கே சொந்தம்.
டேய் டேய் டேய்,
ஆமா.
பாருங்க அவங்க அது
டேய், ஒரு வருஷத்துக்கு நான் இப்ப உக்காந்து உக்காந்து வந்துக்கிறேன்.
உன் திரும்ப தலைக்க.
நான் எப்படி போட்டுக்கிறியா? ஒழுங்கா சொல்றா.
ஏம்பா, நீ பச்சா உன் காதலி, நான் பச்சா என் காதலி, பெட்டிக்கார் படிச்சா பெட்டிக்கார் காதலி, மிருதங்கார் பச்சா மிருதங்கார் காதலி, என் வாத்தியார் பச்சா என் வாத்தியார் காதலி.
அப்படி என்றால் டேய்
அவர் அருமையா மரத்துக்கு முட்டு குட்டு பத்துனே உட்காந்துக்கிறாரு ரொம்ப நேரமா. சரி வாமா வாமா.
டேய், இங்க பாரு, எழிலரசன் காதலி மோகனாவுக்கே சொந்தம்.
ஓ, எழிலரசன் காதலி மோகனாவுக்கே சொந்தம்.
இப்படி எழிலரசன் கைராக கைராக வருமா?
இப்படிக்கு
இரு இரு, வெளிநாடுக்கே ஃபர்ஸ்ட் வந்துக்கிறாரு.
ஏய், என் வீட்டுக்காரர் வந்து கையெழுத்து போட சொல்றான்.
கைராக்கியா?
ஏய், இப்பெல்லாம் கைராக
ஏய் ஆமா,
கைரா
ஃபிங்கர் பிரிண்ட்.
கையெழுத்து ஏமாத்துவாங்க தானே.
ஆமா
வீடு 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 சீக்கிரம் வச்சு அமுக்குடா.
ராஜா, உன் தலையில ஓனா உக்காந்துக்கிறான் பாரு.
தூண்டி அமுக்குற மாதிரி அமுக்கணும்.
டேய், எங்கடா?
ஏழு நாட்டு சனி உன்னை புடிச்சா
போகுது.
எப்போ?
முன்னூறு 42 45க்கெல்லாம் முடிச்சிடும். இல்ல, ஏழு நாட்டு சனி சொல்றேன். கோவிந்தா கோவிந்தா.
என்னடா பாரு?
யாரோ திருப்பதி பாத யாத்திரையா போறாங்க பண்ணி கைராக வைப்பா.
அரோகரா, அதே கடை தான்.
ஏமா
வச்சாச்சு, வச்சுட்டியா?
ஆ
டேய் என்னடா இது?
ஆ.
ஏண்டா இந்த பத்திரத்தை நீ என்ன பண்ண தெரியுமா?
ஆ.